Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இப்படி வியர்வை வருதா? அப்ப நீங்க இந்த ஆபத்தில் இருக்கீங்கன்னு அர்த்தமாம். ஜாக்கிரதை. வியர்வை எப்போதும் நமது அசௌகரியத்தை ஏற்படுத்தும் ஒரு நிகழ்வாகும். ஆனால் உடலை குளிர்ச்சியாக வைத்திருப்பதில் இது முக்கிய பங்காற்றுகிறது. மேலும் இது உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தின் காற்றழுத்தமானியாகவும் செயல்படுகிறது. உடற்பயிற்சி, பதட்டம், ஹார்மோன் மாற்றங்கள், காரமான உணவுகள், மது, மருந்துகள் மற்றும் நோய்கள் போன்றவையும் வியர்வையை ஏற்படுத்தும். உங்கள் உடலின் வெப்பநிலை சராசரியை விட உயரத் தொடங்கும் போது அதை குறைத்து வெப்பநிலையை சமநிலையில் வைக்க உடலில் வியர்வை சுரப்பிகள் செயல்பட துவங்கும். இது உடலில் ஏற்படும் சாதாரண உடலியல் எதிர்வினையாகும். இது நம்மை நாமே சரி செய்து கொள்ள உதவுகிறது. வியர்வையின் செயல்முறை. உடல் வெப்பநிலை அதிகரிக்கும் போது சருமத்தில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து வியர்வை சுரப்பிகளை செயல்பட வைக்கிறது. வியர்வை சுரப்பிகள் உடலிலிருந்து பெரும்பாலும் தண்ணீர் மற்றும் சோடியம் போன்ற பிற தாதுக்களை உற்பத்தி செய்கின்றன. இறுதியில் தோலில் வியர்வை துளிகள் உருவாக இவை வழிவகுக்கிறது. வெப்பநிலையை குறைத்து குளிரூட்டும் செயல்முறையை தொடங்க தோலின் ஈரப்பதம் காற்றுடன் தொடர்பு கொள்கிறது. மன அழுத்தம். எதையாவது பற்றியாவது அதிகமாக கவலைப்படும் போதோ அல்லது அதிக பதட்டத்தை உணரும் போதோ வியர்வை சுரப்பிகள் அதிக வியர்வையை உண்டாக்கும். உடல்நல குறைபாடு. அவ்வப்போது வியர்வையுடன் ஏற்படும் துர்நாற்றம் மற்றும் உடல்நலனில் சிறிய மாற்றங்களை உணர்ந்தால் அது நீங்கள் நோய்வாய்ப்பட்டிருப்பதற்கான அறிகுறியாகவும் இருக்கலாம். வியர்வைச் சுரப்பிகள் வியர்வை சுரப்பை அதிகரிப்பதன் மூலம் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவடைய செய்து உங்கள் உடல் உங்களை பாதுகாக்க முயற்சிக்கும் அறிகுறியாகும். கர்ப்பம். ஹார்மோன் மாற்றங்கள், இரத்த ஓட்டம் அதிகரிப்பு மற்றும் கர்ப்ப காலத்தில் புதுப்பிக்கப்படும் வளர்சிதை மாற்றம் ஆகியவை வியர்வையை அதிகரிக்கலாம். ஒரு கர்ப்பிணி தாய் முதல் 3 மாதங்களுக்கு இரவில் வியர்வையால் ஏற்படும் சிரமங்களை அனுபவிக்கக்கூடும். உடலுக்கு சோடியம் தேவைப்படலாம். அதிக உடற்பயிற்சி செய்யும் போது ஏற்படும் வியர்வை உடலில் உப்பு போன்ற வெள்ளை நிற படிமத்தை ஏற்படுத்தும். இதனால் உடலுக்கு தேவையான சோடியம் பற்றாக்குறை ஏற்படலாம். வியர்க்கும் போது உடல் வெளியிடும் சோடியத்தின் அளவை ஈடு செய்ய உணவில் சேர்க்கப்படும் சோடியம் அளவை அதிகரிக்க வேண்டும். உடற்பயிற்சி செய்யும் போது ஏற்படும் சோடிய இழப்பின் அளவை நிரப்ப அதனை ஈடுசெய்யும் பானங்களை குடிக்க வேண்டியது அவசியம். காபியின் அளவை குறைக்கலாம். காஃபின் குடிப்பது உடலின் மைய நரம்பு மண்டலத்தை தூண்டுவதோடு, இது வியர்வை சுரப்பிகளின் செயல்பாடுகளை அதிகப்படுத்தி வியர்வையை உண்டாக்கும். காபி குடிக்கும் போது இது போன்ற மாற்றங்களை கண்டால் அடுத்த கப் காபியை தவிர்க்கவும். உடல்நல குறைபாடு. இயல்பை விட அதிக அளவில் வியர்வை ஏற்படுவதற்கு நீரிழிவு, தைராய்டு செயலிழப்பு, இதய நோய் மற்றும் மாதவிடாய் போன்ற சில உடல்நலக் குறைபாடுகள் காரணமாக இருக்கலாம்.
வியர்வை மிகவும் தீவிரமாக ஏற்படுவது மேற்கண்ட ஏதாவது ஒன்றின் அறிகுறியாக இருக்கலாம் என்று நீங்கள் சந்தேகித்தால், உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெறுங்கள். காரணமின்றி அளவுக்கதிகமாக வியர்த்தல். உடல்நல குறைபாடு அல்லது மன அழுத்தத்துடன் தொடர்பில்லாமல் முகம் அல்லது அக்குள் போன்ற இடங்களில் ஏற்படும் அதிகப்படியான வியர்வை Hyperhidrosis எனப்படும் நிலை காரணமாக ஏற்படலாம். அதிர்ஷ்டவசமாக, இந்த நிலைக்கு மருந்துகள், எதிர்ப்பு மருந்துகள், போடோக்ஸ் ஊசி மற்றும் பிற வழிகள் மூலம் சிகிச்சையளிக்க முடியும். மிகவும் மோசமான சந்தர்ப்பங்களில், வியர்வை சுரப்பிகளையும் அகற்றலாம்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.